ध्यानं चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். நிறைய பேர்கள் கால் பண்ணி எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. பல பிரச்சனைகள், அதுக்கு பிற்பாடு தாங்க ஐயா எங்களுக்கு தெரியும் மக்கள்கிட்ட இவ்வளோ பெரிய ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறது ஒவ்வொரு காலும் அட்டன் பண்ணி பேசும்பொழுது தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா பல பேர்கள் மீண்டு வெளியில் வர முடியாத தவளிக்கிறவங்க பல கோடி பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை விஷயங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் சரிங்க ஐயா, இறைவனுக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம வாழ்ந்தாகணும். இறைவன் பார்த்து நினச்சால் நாளைக்கே குபேந்திரன் ஆகலாம். அதுவே இறைவன் பார்த்து நினச்சா குபேந்திரன் கூட பிச்சைக்காரனாகவும் மாறிடலாம். இதுதான் இறைவன் விதிக்கப்படும் ஒவ்வொரு விதிமுறைகள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத வந்து கருங்காலியிலேயே செய்யக்கூடிய ஒரு சூலம். எவ்வளோ பெரிய எதிரி தொல்லையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பில்லி சூனியத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, படுத்த படுக்கையாக முடையாக இருந்தாலும் சரி, உடனடியாக இது கிளியர் செஞ்சு உங்களால் அந்த மாந்திரீகத்தால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இது உடனடியாக கிளியர் செய்யக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த சூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உத்ராஜ மாலை. இந்த உத்ராஜ மாலையை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதில் ஒரே ஒரு மணி மட்டும் இருக்கும். இந்த மணி மட்டும் இதில் வித்தியாசமாக இருக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள் வந்து தவம் இருக்கும் பொழுது மணிகளை நவுத்தி கொண்டே வந்து மந்திரத்தை உற்சாகப்படுத்தி இறைவனை வழிபடக்கூடிய பயன்படுத்தின இந்த உத்ராஜ மாலைகள் ஒன்று இருக்குது அதில். அதனால தான் நூற்றி எட்டாக க நாங்கள் இணைச்சி கொடுக்குறோம். அதனால் இந்த உத்ராஜ யார் அணையிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையும் வாழ்க்கை வளமோட வெற்றியோட செல்வம் செல்வாக்கோட பேரும் புகழோட இருக்குங்கிறது குருமார்கள் சொல்கிறாங்க. அவங்க தான் எந்த இரண்டு பொருளையும் கொடுத்துருக்குறாங்க. ஐம்பது பேர்த்துக்கு மட்டும்தான் முன்னுரிமை, மற்றவங்களுக்கு யாருக்கும் இது வந்து கிடைக்காது, எல்லாத்துக்கும் கிடைக்காது. தேவை உள்ளவங்க மட்டுமே உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். எங்களுடைய நிபந்தனைக்கு உட்பட்டது. அல்லது நாங்கள் கேட்கும் கேள்விக்கு சரியான விடைகள் நீங்கள் கொடுத்தால் கண்டிப்பாக இந்த பொருள் உங்களை தேடி வரும். கொரியர்லேயே அனுப்பிச்சிருவோம், கொரியர் பில்லு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிச்சும் விட்டுடுவோம். சரி நேயர்களே, மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
जय कल्याणनिलये जय सर्वकलात्मिके जय ब्राह्मी महालक्ष्मि ब्रह्मात्मिके परा।